Hello guys, welcome back to our channel Rajasekarbalaedu. Government Arts and Science காலேஜஸில் பிஜி அட்மிஷனுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆயிருக்கு. இது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன், லைவ் டெமோவாக கொடுத்துருக்கேன். இப்போ அதில் சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை ஃபுல்லாக நாம பார்க்க போகிறோம், ஒவ்வொரு வீடியோவாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா data sheet. So government arts college P G அட்மிஷனுக்கான data sheet வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எப்படின்னா, டேட்டா ஷீட்னா என்ன, அதனோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எப்படி அதை டேட்டா ஷீட்டை ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து டேட் ஷீட்னு கொடுத்துருக்கேன். Sorry for the mistake, data sheet இது. ஓகேவா? ஒரு லைவ் டெமோவாகவும் நாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இங்கே போய்க்கிறேன். அதாவது T N G S A dot in website கொடுத்து போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கும். ஓகேவா? டேட்டா ஷீட்டுன்னு ஒரு நாலாவது அஞ்சாவது ஐட்டமாக இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜ் வந்துடும். டோட்டலாக உங்களுக்கு வந்து ஃபோர் பேஜஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபில்அப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு application registration and preparation data sheet ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டேட்டா ஷீட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த டேட்டா ஷீட்டில் நீங்கள் அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணக்கூடிய அத்தனை இன்ஃபர்மேஷனும் இதுலேயே இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக முதல்ல மேனுவலாக ஃபில்அப் பண்ணிவிடுங்க. ஃபில்அப் பண்ணி வச்சுட்டு ஏதாவது இன்ஃபர்மேஷன்லாம் கூட அதை கலெக்ட் பண்ணிவிட்டு இதில் டேட்டா ஷீட்டில் என்ட்ரி பண்ணி வச்சுட்டு அப்புறம் இந்த டேட்டா ஷீட்டை மட்டும் வச்சுட்டே கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் வந்து T N G S A dot in website போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்ளை ப அப்படி அதில் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் ஃபஸ்ட்டு நியூ ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் யூசர் நேம் பா பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்து உள்ளே போகணும். அப்ளி அப்போ தான் ஒரு அப்ளிகேஷனுக்குள்ளேயே நீங்கள் போக முடியும். அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய டேட்டா இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் ஃபில்அப் பண்ணுறதுக்கு இந்த டேட்டா ஷீட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது அதனோட இம்பார்ட்டன்ஸ். ஸோ டேட்டா ஷீட் வந்து அது ஒரு ஷீட்டு, நான் உங்கள் சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் அடங்கியது. It consist of all your personal and educational informations எல்லாமே இதில் இருக்கும். ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த டேட்டா ஷீட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அதில் என்னெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருக்காங்க, அது எப்படி ஃபில்அப் பண்ணுறாங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ டேட்டா ஷீட்டு ஃபில்அப் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்னேன் இல்லையா, T N G S A dot in website போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து டேட்டா ஷீட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நாலே நாலு பேஜ் தான் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் என்ன இருக்குங்கன்னா, நீங்கள் இதை வந்து இப்போ மேனுவலாக ஃபில்அப் பண்ணுங்கள், கையில் ஃபில்அப் பண்ணுங்கள். பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபில்அப் பண்ணுங்கள். ஏன்னா அது பிடிஎஃப், அதுலேயே நீங்கள் என்ட்ரி போட முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ஃபர்மேஷன், விண்ணப்பதாரரின் தகவல்கள். இந்த இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டரில் நீங்கள் ஃபில்அப் பண்ணுறதை வச்சு தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும். அதுக்காக தான் இதை முதல்ல பண்ணிட்டு அப்புறம் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்கள் நேம், உங்கள் நேம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்கள் டென்த்து மார்க் ஷீட்லேயோ ப்ளஸ் டூ மார்க் ஷீட்லையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் இனிஷியல் எங்கே இருக்குது, உங்கள் நேம் எப்படி இருக்குங்க அதை பார்த்து அதே மாதிரி எழுதிக்கோங்க. ஓகேவா? புரியுது இல்லையா? அதில் கையில் எழுதிக்கோங்க. இப்போ இப்போ என்ன கணேஷ்குமார் அப்படின்னா சில பேர் கணேஷ்குமார்னு கண்டினியூஸாக இருக்கும், சில பேருக்கு கணேஷ் அப்புறம் ஸ்பேஸ் இருக்கும், அப்புறம் குமார் இருக்கும். ஸோ எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ப்ளஸ் டூ மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எழுதிக்கிங்க. இல்லை டென்த்து மார்க் ஷீட்டு, ஓகேவா? அப்புறம் mobile number, WhatsApp mobile number உங்களுதோ உங்கள் அப்பாவுதோ அண்ணனுதோ யாருதோ ரெகுலராக உங்ககிட்ட இருக்கணும். அட்மிஷன் முடிகிற வரைக்கும் அந்த மொபைல் உங்ககிட்ட இருக்கணும். உங்களுக்கு தான் வந்து அந்த மொபைலுக்கு தான் மெசேஜ் வரும், கவுன்சிலிங் வர சொல்லி மெசேஜ் வரும். அதனால ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் மொபைல் நம்பரை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பிஜி போகிற பசங்க யூஜி படிக்கிறப்ப மொபைல் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. மொபைல் இல்லாமல் யாருமே நீங்கள் இன்றைக்கி என்ன பொழைக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ உங்கள் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரை தப்பு இல்லாமல் இங்கே எழுதுங்க. அப்புறம் இமெயில் ஐடி, எந்த இமெயில் ஐடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ ரெகுலராக ஆக்டிவாக இருக்கோ அந்த இமெயில் ஐடி என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து தப்பு இல்லாமல் எழுதுங்க. முதல்ல எப்படி எழுதணும், டேட்டு, மந்த்து, இயர், அது மாதிரி இந்த இடத்துல எழுதி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே உங்கள் டோட்டலாக வந்து வயசு கால்குலேட் பண்ண தெரியும் இல்லையா, அந்த வயசை கால்குலேட் பண்ணி கரெக்டாக எத்தனை வருஷம் எத்தனை மாதங்கிறத இந்த இந்த லைன்லேயே கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அப்புறம் பாஸ்வேர்டு, இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல், அதாவது தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதுநிலை பட்டப்படிப்பு சைன் சேர்றதுக்குன்னா ரிஜிஸ்டர் பண்ண போறீங்க. அதுக்கு வந்து பாஸ்வேர்டு என்னங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வேற எதுக்காவது கொடுத்த பாஸ்வேர்டாக இருந்தாலும் சரி, அல்லது இதுக்காகவே நீங்கள் புதுசாக கிரியேட் பண்ணுறதுனாலும் சரி, இந்த இடத்துல வந்து பாஸ்வேர்டு கிளிக் பண்ண எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எழுதி வச்சுட்டு நீங்கள் அட்மிஷன் வாங்குற வரைக்கும் இந்த டேட்டா ஷீட்டை பத்திரமா வச்சிருங்க. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அப்ளிகேஷனுக்குள்ளே போய் கூட நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும் போர்ட்டலில் சப்மிட் பண்ணுற வரைக்கும். அப்போ உங்களுக்கு தேவைப்படும் பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு மிஸ் பண்ணிட்டீங்க, மறந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி மிஸ்டேக் இருக்குது அதை பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பார்க்கவே முடியாது. அதனால இந்த இடத்துல கரெக்டாக என்ட்ரி பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் அஞ்சு இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது ரோமன் லெட்டர் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன், தனிப்பட்ட தகவல்கள். உங்க அப்பா பேரு, அப்பா பேரு இனிஷியலோட எழுதுங்க. அப்பா அம்மா யாருமே இல்லைன்னா கார்டியன் இருந்தாங்கன்னா அவங்க நேம் எழு எழுதிக்கோங்க இனிஷியலோட. அப்புறம் சொந்த மாவட்டத்தின் குடிமை நிலை, நேட்டிவ் பிளேஸ், ஓகேவா, அதை எழுதிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த், சரியா, டேட் ஆஃப் பர்த் இந்த இடத்துல எழுதிக்கோங்க. இங்க கேட்டிருக்காங்க அது ரிஜிஸ்டர் பண்றதுக்கு. இந்த இடத்துலயும் அதே இது எழுதிக்கோங்க. கம்யூனி கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்க வீட்டு அட்ரஸ் எழுதிக்கோங்க. இப்ப இருக்கிற வீட்டு அட்ரஸ் ஃபுல்லா எழுதுங்க. அடுத்து பர்மனன்ட் அட்ரஸ், உங்க வீட்டு அட்ரஸ் தான், ஆனால் பர்மனன்ட் அட்ரஸ் ஃபுல்லா தப்பு இல்லாம இந்த இடத்துல எழுதுங்க. பின்கோடு நம்பரோடு எழுதுங்க. ஃபுல்லா டோர் நம்பரு, வீதி நம்பரு, ஊரு, டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு, இது எல்லாம் ஃபுல் அட்ரஸ் எழுதுங்க. அப்புறம் ஜெண்டர், மேலா ஃபீமேலாங்கிறது எழுதிக்கோங்க. மதர் டங், தம் தாய்மொழி என்ன, தமிழா கன்னடமா மலையாளமாங்கிறது எழுதிக்கோங்க. நேஷனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எழுதிக்கோங்க. மதம் வந்து ஹிந்து முஸ்லீம் என்னவோ நீங்கள் அதை எழுதிக்கோங்க. அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், ஏற்கனவே ஃபர்ஸ்ட்ல ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அது இல்லாமல் வேற ஒரு நம்பர், அதே நம்பர் எழுத வேண்டாம், மாற்று மொபைல் எண்ணு கேட்டிருக்காங்க. வேற ஒரு வாட்ஸ்அப் நம்பர் உங்க அப்பாவது இருந்ததுன்னா அம்மாவது இருந்ததுன்னா அல்லது அண்ணன் தம்பி யாராவது இருந்ததுன்னா எழுதிக்கோங்க. மாநிலம் தமிழ்நாடுனா தமிழ்நாடு, கேரளானா கேரளா, ஆந்திரா, என்ன ஸ்டேட்டோ நீங்கள் அதை எழுதிக்கோங்க. அப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ், பின்கோடு, இந்த இடத்துல பின்கோடு நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துலையும் பின்கோடை திரும்ப எழுதி வச்சுக்கோங்க. சொந்த மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. உங்க நேட்டிவ் எந்த ஊரோ அந்த மாவட்டத்தை கரெக்டாக எழுதுங்க. அப்புறம் உங்க கம்யூனிட்டி, கம்யூனிட்டி இந்த இடத்துல எழுதுங்க. கம்யூனிட்டிங்கிறது வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிசி, எம்பிசி, ஓகேவா? இது சம்மந்தப்பட்டது. ஓசினா ஓசி. ஸோ அதை வந்து எழுதிக்கோங்க. அப்புறம் நீங்கள் என்ன கேஸ்ட்டும் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பார்த்து அந்த கேஸ்ட்டை தப்பு இல்லாமல் எழுதிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஆதார் நம்பர் இங்கே எழுதிக்கோங்க. இங்கே ஆப்ஷனல் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் ஆதார் நம்பர் கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் தேவை. நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணதுக்கு பண்ணதுக்கு அப்புறம் கூட ஆதார் நம்பர் கேட்பாங்க டிபார்ட்மெண்ட்டில், உங்களுக்கே தெரியும், யூஜில எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆதார் நம்பரும் உங்கள் ஆதார் கார்டை பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ரெண்டு இன்ஃபர்மேஷன் எழுதிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இன்ஃபர்மேஷன், யாராவது சிறப்பு ஒதுக்கீட்டு கீழே அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்? ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய பசங்க பொண்ணுங்களா இருந்ததுன்னா, முன்னாள் படை வீரர்களுடைய குழந்தைங்க எல்லாம் இருந்ததுன்னா அவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து என்சிசியில் நீங்கள் சி சர்டிஃபிகேட் வாங்கினவங்களா இருந்தால் அவங்க இந்த கேட்டகரியில் வரலாம். ஸோ இது மாதிரியான அதுக்கப்புறம் வந்து widows, select children or widows of eligible personnel security forces, பாதுகாப்பு படைகளின் தலை தகுதியான பணியாளர்களின் குழந்தைகள் மனைவிகளாக இருந்ததுன்னா ஸோ அவங்க யாராவது இருந்தாலும் இதில் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் அது எந்த கேட்டகரிங்கிறத டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குண்டான சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி ஓகேவா, எதுக்கு இந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து சர்டிஃபிகேட் நமக்கு தேவையில்லை. இதில் ரெண்டாவது பர்சனல் இன்ஃபர்மேஷனில் வந்து கண்டிப்பாக என்ன வேணும்னா உங்களுக்கு அட்ரஸ் ப்ரூஃப் வச்சுக்கோங்க. அது ஆதார் கார்டு இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ரிசர்வேஷன் ஸ்பெஷல் கேட்டகரியில் போகிறீங்கன்னா அதனுடைய certificate copy xerox plus original வச்சுக்கோங்க. இதை என்ட்ரி பண்ணிட்டு அப்புறம் பண்ணிக்கோங்க, அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் யூஜி டிகிரி இன்ஃபர்மேஷன், நீங்கள் யூஜியில் என்ன படிச்சிருக்கீங்க, டிகிரி ஆஃப் ஸ்டடி பிஎஸ்சினா பிஎஸ்சி, பிகாம்னா பிகாம், பிஏ அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. பிசிஏனா பிசிஏ. பிரான்ச் ஆஃப் ஸ்டடி, நீங்கள் பிகாம்ல வெறும் ஆர்டினரி பிகாம் படிச்சீங்கன்னா இந்த இடத்துல பிகாம் ஃபர்ஸ்ட் நான் கர்சர் வச்சு காமிக்கிற பாருங்க, இங்கே பிகாம் எழுதிக்கோங்க. டிசிப்ளின்ல வந்து ஜென்ரல்னு எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் பிகாம் சிஏ படிச்சிருக்கீங்கன்னா பிகாம்ங்கிறது காமனாக இங்கே கொடுத்துருங்க. பிரான்ச் ஆஃப் ஸ்டடியில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் எழுதுங்க. இங்கே பிகாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அதான் பிகாம் சிஏ. அல்லது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்கன்னா மேலே பிஎஸ்சின்னு எழுதிருங்க ஃபர்ஸ்ட் லைன்ல, ரெண்டுல கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு எழுதுங்க. பிஎஸ்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிசிஏனா மேலே பிசிஏன்னு எழுதிக்கோங்க, கீழே வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் எழுதிக்கோங்க. இது மாதிரி எழுதிக்கோங்க. நேம் ஆஃப் the college, நீங்கள் எந்த காலேஜில் யூஜி படிச்சீங்களோ அந்த காலேஜ் ஃபுல் நேமும் ஊரோட எழுதுங்க. அது எந்த யூனிவர்சிட்டி கீழே வந்திருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த யூனிவர்சிட்டி பேர் எழுதிக்கோங்க. யூஜி ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய exam number, U G register number இங்கே எழுதிக்கோங்க. மார்க் ஷீட்லேயே இருக்கும், பார்த்து எழுதிக்கோங்க. எப்போ வந்து மந்த் ஆஃப் யூஜி, எப்போ மந்த் யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இப்போ நடந்தது இல்லையா, மேல மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இல்லை இருபத்தி மூணுலேயே முடிச்சவங்களா இருந்தால் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்க் ஷீட்ல இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இயர், எந்த இயர்னா இந்த இடத்துல மந்த் மட்டும் கொடுக்க சொல்றாங்க, இந்த இடத்துல இயர் கொடுக்க சொல்றாங்க.
அதுக்கப்புறம் வந்து இயர் ஆஃப் ஃபைனல் செமஸ்டர் வந்து ரிசல்ட் வந்துருச்சா இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லைன்னா இல்லை டிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஆம்னா ஆம்னு டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் எக்ஸாம் என்ன இந்த இதுதான் இந்த டவுட் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும். ஸோ என்ன ஃபைனல் செமஸ்டர் வந்து ரிசல்ட் வரல சார், எங்கள் காலேஜ் வந்து நான் செமஸ்டர், அவங்களுக்கு ஃபைனல் இயரே வரல அப்படின்னா நீங்கள் இல்லைன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? எக்ஸாம் பேட்டர்ன் நீங்கள் செமஸ்டர் பேட்டர்னா அல்லது வந்து என்ன பேட்டர்ன் நான் செமஸ்டர்னா இந்த இடத்துல எழுதிக்கோங்க. எக்ஸாம் அசஸ்மெண்ட் மெத்தட் வந்து எக்ஸ்டர்னல்னா எக்ஸ்டர்னல் அது மாதிரி எழுதிக்கோங்க. மதிப்பீட்டு முறை இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் எழுதுங்க. இல்லை இன்டர்னல் மார்க் இல்லை சார், எங்களுக்கு எல்லாமே நூறு மார்க் எக்ஸ்டர்னல் தான், எக்ஸ்டர்னல் மதிப்பீட்டு முறை. இப்போ எக்ஸ்டர்னல் இந்த இடத்துல எழுதிக்கலாம். மூணு நாலு கேட்டகரி சொல்லிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா U G degree mark. U G degree mark ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா கம்யூனிட்டி அடிப்படையிலையும் உங்கள் யூஜியில் நீங்கள் என்ன மார்க் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்களோ அதனுடைய அடிப்படையிலையும் தான் உங்களுக்கு மெரிட்ல கவர்மெண்ட் காலேஜ் அட்மிஷன் பிஜி அட்மிஷனுக்கான உங்களுக்கு கூப்பிடுவாங்க, கவுன்சிலிங் வரும். அதனால இதில் தப்பு இல்லாமல் எழுதுங்க. ஓகேவா? இப்போ ஆறு செமஸ்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படிங்கிறது என்னன்னா தமிழ். அதான் ஃபர்ஸ்ட் பார்ட் தமிழ் படிச்சவங்களுக்கு தமிழ், இல்லை வேற ஏதாவது மலையாளம் படிச்சிருந்தீங்கன்னா, ஹிந்தி படிச்சிருந்தீங்கன்னா, கன்னடம் படிச்சிருந்தீங்கன்னா அதனுடைய மார்க் ரெண்டு செ ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல அந்த மார்க் வந்து மேக்ஸிமம் நூறு மார்க்கு, நீங்க வாங்கினது எவ்வளவு. அதே மாதிரி ரெண்டாவது செமஸ்டர்லையும் உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் இருந்ததுன்னா ஹிந்தி ஒன்றுனா ஹிந்தி ஒன்று, அந்த நூ அதை ஹிந்தி ஒன்றுக்கான மார்க் மட்டும் தான், சப்ஜெக்ட் பேர்லாம் கேட்கல. அப்போ சப்ஜெக்ட் ஒன்றில் செமஸ்டர் ஒன்றில் பார்ட் ஒன் மேக்ஸிமம் மார்க் நூறு தான், எல்லாமே நூறு தான். இப்போ நீங்கள் அதில் வாங்கின மார்க் என்ன? இப்போ வந்து லாங்குவேஜ் ஒன்று பார்ட் ஒன் வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ்னு சொன்ன இல்லையா? இப்போ தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிஏ பிஎஸ்சிக்கெல்லாம் நாலு செமஸ்டர் இருக்கும். ஏன்னா பிகாம்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செமஸ்டர் தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ போன வருஷத்துல இருந்து தான் வந்து நாலு செமஸ்டருமே பிகாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிசிஏ ஸ்டூடெண்ட்ஸ் கூட மாத்திட்டாங்க. அதனால இப்போ வந்து இந்த அநேகமாக இந்த பேட்சுக்கு வந்து ரெண்டு செமஸ்டர் தான் இருக்கும். மற்றபடி பிஏ பிஎஸ்சி காமன் கோர்ஸ் இருக்கு இல்லையா, எக்கனாமிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி எல்லாம் அவங்களுக்கு எல்லாமே நாலு செமஸ்டர் ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கும். நாலுக்குமே நூறுன்னு போட்டுக்கோங்க. நீங்க வாங்கின மார்க் மார்க் ஷீட்டை பார்த்து நாலு செமஸ்டர் மார்க்கு ஃபில்அப் பண்ணிக்கோங்க. பார்ட் டூ அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே இங்கிலீஷ் தான். நாலு செமஸ்டர் இருக்கும். பிகாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் ரெண்டு செமஸ்டருக்கு இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த மார்க் எல்லாமே நூறுக்கு போட்டுக்கோங்க. நீங்க வாங்கின மார்க் அந்த நூற்றுக்கு எவ்வளோ வாங்கி பாஸ் பண்ணியிருக்கீங்கிறத அந்த மார்க் இந்த பாக்ஸில் நான் கர்சர் வச்சு காமிக்கிறேன், அதுதான் முக்கியம். இங்கே என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்ட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மார்க் ஷீட்லேயே இருக்கும். ஓகேவா? மார்க் ஷீட்ல வந்து பார்ட் த்ரீங்கிறது உங்கள் மேஜர் பேப்பர். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜர் பேப்பர் இருக்கும். பார்ட் த்ரீன்னு கொடுத்த மார்க் ஷீட்ல இருக்கும். அந்த பார்ட் த்ரீல எத்தனை சப்ஜெக்டோ, ஓகேவா? ஸோ எத்தனை அதனுடைய டோட்டல் மார்க் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல ப்ராக்டிக்கலோட சேர்த்து ப்ராக்டிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ தான். இப்போ ரெண்டு தியரி ஒரு ப்ராக்டிக்கல்ல முந்நூறு மார்க். அப்போ செமஸ்டர் ஒன்னுல முந்நூறுன்னு போட்டுக்கோங்க. அந்த முந்நூறுக்கு நீங்க எவ்வளவு வாங்கியிருக்கீங்களோ அந்த மூணு சப்ஜெக்ட் மார்க்கும் டோட்டல் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி எல்லா செமஸ்டரும் போட்டுக்கோங்க. சிக்ஸ்த் செமஸ்டர்னு வரல அப்படின்னா வரலன்னா நீங்க அதை எம்டி விட்டுருங்க. ஓகேவா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபோர் இருக்கும். மேக்ஸிமம் பார்ட் ஃபோரால எதுக்குமே எடுத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு அட்மிஷன் கவுன்சிலிங் எதுவுமே வராது. இருந்தாலும் கேட்டதுனால நீங்க அதையும் ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் ஃபோர்னா அதுவும் உங்க மார்க் ஷீட்லயே என்ட்ரி பண்ணியிருப்பாங்க. பார்ட் ஃபோர்னு எது கொடுத்துருக்காங்களோ அது எத்தனை பேப்பர் இருக்கோ ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல அது ஃபர்ஸ்ட் செமஸ்டர் இருந்தால் ஃபர்ஸ்ட் செமஸ்டர், இல்லைன்னா டேஷ் கொடுத்துருங்க. ஸோ அதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஃபோர்த்தில் தான் தேர்டில் தான் இருக்குன்னா தேர்டில் மட்டும் வந்து ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கா, பார்ட் ஃபோரு தேர்டில் ஒன்று இருக்குது, ஃபோர்த்தில் ஒன்று இருக்குன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் போட்டுக்கோங்க. நீங்கள் அதுக்கு எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்களோ இங்கே எழுதிக்கோங்க. ஓகேவா? அப்புறம் மந்த் ஆஃப் பாஸ், அப்புறம் மந்த் ஆஃப் இயர். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் செமஸ்டர் எல்லா மார்க்கும் என்ட்ரி பண்ணிடுறீங்க இந்த பாக்ஸ் வரைக்கும், part one, part two, part three, part four. இப்போ இப்போ வந்து year of pass, first semester எப்போ பாஸ் பண்ணியிருக்கீங்க? ரெகுலர்லேயே பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ரெகுலரில் பாஸ் பண்ண மந்த்தை போட்டுக்கோங்க. மார்க் ஷீட்ல இருக்கும், வேற எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் ஆறு செமஸ்டர் மார்க் ஷீட்டையும் வச்சுக்கோங்க. ஃபைனல் செமஸ்டர் ரிசல்ட் வராதவங்க அஞ்சு செமஸ்டர் மார்க் ஷீட்டை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அதை பார்த்து இந்த இடத்துல வந்து எப்போ பாஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த மந்த்தும் அந்த இயரும் போட்டுக்கோங்க. செகண்ட் செமஸ்டர், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் செமஸ்டர் எழுதி ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயிலுன்னா அந்த கடைசி ஃபெயிலான சப்ஜெக்ட் எப்போ பாஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த இது மந்த்தையும் இயரும் தான் இங்கே போடணும். மற்ற நாலு அஞ்சு சப்ஜெக்ட்டும் நீங்கள் ஏற்கனவே பாஸ் பண்ணியிருந்தீங்க ரெகுலர்லன்னா அதை போட வேண்டாம். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஓவராலாக ஃபர்ஸ்ட் செமஸ்டர் வந்து நீங்கள் கிளியர் பண்ணது எப்போன்னு கேட்குறாங்க. அது வந்து எந்த இயர், எந்த மந்த்து, எந்த இயர் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட் அப்படிங்கிறப்ப நீங்கள் இப்போ ஒரு சப்ஜெக்ட் மட்டும் ரெண்டாவது டைம் அரியர் எழுதி தான் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே பாஸ் பண்ணிட்டீங்க எல்லாமே ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. நாலு சப்ஜெக்ட் நாலு சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் அட்டம்ல பாஸ் பண்ணி ஒன்று மட்டும் செகண்ட் அட்டம்ல பாஸ் பண்ணியிருந்தாலும் இங்கே நீங்கள் டூன்னு தான் போடணும். அதே மாதிரி மற்ற இதெல்லாம் உங்கள் என்ட்ரிக்கு தான், உங்கள் பர்பஸுக்கு தான். ஓகேவா? அதே மாதிரி எல்லா செமஸ்டருக்கும் போட்டு வச்சுக்கோங்க. மார்க் ஷீட் பார்த்து கரெக்டாக என்ட்ரி போடுங்க. ஓகேவா? அப்புறம் யூஜி டிகிரி வந்து இயர் வைஸாக இருந்ததுன்னா அதே தான் செமஸ்டர் பேட்டர்ன்ல இருக்கிறவங்க இதை ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இயர்லி பேட்டர்ன், இப்போ மேக்ஸிமம் யூனிவர்சிட்டிஸ் இயர்லி இல்லை, இருந்தாலும் இயர்லி பேட்டர்ன்ல இருக்கீங்கன்னா இதை வந்து அதே மாதிரி ஃபில்அப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து கிரேடு கிரேடு உங்க மார்க் ஷீட்ல இருக்கும். அந்த மார்க் ஷீட்டை பத்தி பார்த்து மேக்ஸிமம் சிஜிபிஏ என்னன்னு ஃபர்ஸ்ட் செமஸ்டர் சிஜிபிஏ எவ்வளவு, நீங்க வாங்கினது எவ்வளவு, அப்போ ஃபர்ஸ்ட் செமஸ்டர் எப்போ இங்கே கிளியர் பண்ணியிருக்கீங்க, அது மேல எழுதுனீங்களே அதே தான் வரும். அட்டம்ப்ட்டும் அதே மாதிரி தான். அதே மாதிரி ஆறு செமஸ்டருக்கும் சிஜிபிஏ நீங்க டோட்டல் சிஜிபிஏ மார்க் ஷீட்ல இருக்கும். உங்களுடைய சிஜிபிஏ நீங்களாம் கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, மார்க் ஷீட்லயே இருக்கும். அதை பார்த்து என்ட்ரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இயர்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலம். இப்போ அடுத்தது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டே ரூபா தான். மற்ற கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அதாவது எம்பிசி, பிசி, பிசிஎம், ஓசி இவங்களுக்கு எல்லாமே வந்து அறுபது ரூபா பிஜிக்கு. ஸோ அதை வந்து எப்படி நீங்கள் செலுத்த போறீங்க, கிரெடிட் கார்டா, டெபிட் கார்டா, நெட் பேங்கிங்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அல்லது டெபிட் கார்டுனா ஏடிஎம் கார்டான்னு அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி செலுத்த போறீங்கன்னு கொடுத்துருங்க. அறுபது ரூபானாலும் அறுபது ரூபாயும் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணணும். ரெண்டு ரூபானாலும் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் தான் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை வந்து வரைவலையெல்லாம் வேண்டாம், நீங்கள் அப்படியே ஆன்லைன்ல அப்படியே பே பண்ணிக்கலாம். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் தான். இதை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் போங்க. நான் அடுத்த வீடியோவில் எப்படி நான் நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண சொல்லியிருக்கேன், டேட்டா ஷீட்னா என்ன, அந்த டேட்டா ஷீட்டுடைய முக்கியத்துவம் என்ன, அது எப்படி ஃபில்லப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை வந்து அந்த வெப்சைட் போர்ட்டலில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு கையில் எழுதி வச்சுக்கோங்க. இதில் இல்லாத தகவல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைக்க வைக்க இந்த ஷீட்டோடவே அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகேவா?
நீங்கள் மார்க் ஷீட் எடுத்தாலும் சரி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, பெர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து வேற ஆதார் கார்டு எதாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் ஜெராக்ஸும் ஒரிஜினலும் இந்த ஷீட்டும் பத்திரமா ஒரு ஃபைலில் போட்டு வச்சுக்கோங்க. இதை தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் பண்ணணும். அப்புறம் தான் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் போக போறீங்க. இன்னைக்கு ரெண்டாவது நாள், பன்னெண்டு நாள் இருக்குன்னு சொன்னேன். இன்னைக்கு செகண்ட் டே, இதை ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்தது வந்து இப்போ நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் நான் அடுத்த வீடியோல கொடுக்குறேன். அந்த வீடியோ இன்னைக்குள்ளேயே வரும். அந்த வீடியோல வந்து நீங்க எப்படி அந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம அதை தெரிஞ்சுக்குவோம். இப்போ நீங்க ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ட்ரி போட்டுடுவாங்க. சரி, டவுட்டா இருந்ததுன்னா டவுட்டை அதோட ஸ்டாப் பண்ணிட்டு லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த டவுட் எல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் உள்ள போங்க. ஓகேவா? ஏதாவது உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க டேட்டா ஷீட்டே எனக்கு தெரியாது சார், இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, ஆனா அதுக்கு முன்னாடியே நான் வந்து உள்ள பாதி அப்ளிகேஷன் போட்டுட்டேன், ஆனா எனக்கு டவுட் வந்துருச்சு, இந்த இந்த செமஸ்டர் எப்போ முடிச்சேன்னு இயர் தெரியல, மந்த் தெரியல அப்படிங்கிற மாதிரி டவுட் இருந்ததுன்னா நீங்க திரும்பவும் மேற்கொண்டு போகவும் முடியாது. அப்படி போய் நீங்க ஏதாவது சப்மிட் பண்ணி கொடுத்துறாதீங்க. நீங்க திரும்ப லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துருங்க. திரும்ப ஓப்பன் பண்றப்ப நீங்க ஒவ்வொன்றா திரும்ப அதே இடத்துக்கு நீங்க போக முடியும். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு போகலாம். அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். இல்ல டவுட்டோடவே நீங்க வந்து தப்பா வேற எதையாவது கொடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதிலாக இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டு திரும்ப அப்படியே சப்மிட்னு கொடுத்துட்டீங்கன்னா தப்போட தப்பா மிஸ்டேக்கா பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்ட் பண்ண முடியாது. அதை மட்டும் மனசுல எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து வீடியோ கவர்மெண்ட் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல பிஜி அட்மிஷனுக்கான வீடியோஸ் ரெகுலரா வந்துகிட்டே இருக்கும். கனெக்டடா இருங்க நம்ம சேனலோட. அதை பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் கிளியர் ஆகும், ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். அது வந்து நீங்க அட்மிஷன் வாங்கி நல்லபடியா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் பிஜி ஜாயின் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம சேனல் உங்க கூடவே எப்பவுமே இருக்கும். ஓகேவா? Thank you very much.